ஒரு ஊரில் ஒரு மளிகை கடைக்குள் நிறைய எலிகள் வாழ்ந்து வந்தது. அந்த மளிகை கடையில் இருந்த எல்லா பொருட்களையும் சாப்பிட்டு அந்த எலிகள் கூட்டம் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது. இது அந்த கடைக்காரருக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் அந்த எலிகளோட பிரச்சனையை அடக்க ஒரு பூனையை கொண்டு வந்தாரு. அந்த பூனை வந்த கொஞ்ச நாளிலேயே நிறைய எலிகளை சாப்பிட்டுருச்சு. உயிரோடு இருந்த மீதி கொஞ்ச எலிகள் இந்த பூனைக்கு பயந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த பூனை வந்ததுக்கப்புறம் அவங்க சந்தோஷமும் போயிருச்சு. அவர்களுக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கவில்லை. அந்த பூனையோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண தலைவர் எலி ஒரு கூட்டத்தை கூட்டினார்.
அந்த பூனையை எப்படியாச்சும் நாம் ஒழித்து கட்டணும்.
அந்த பூனை எப்ப நம்மளை வேட்டையாட வரும்னு நமக்கு தெரிஞ்சு அதை வச்சு நாம் உயிரை காப்பாத்திக்கலாம். பேசாம அந்த பூனை கழுத்தில் மணியை கட்டிவிட்டா என்ன?
அந்த எலி சொன்ன யோசனையை மற்ற எலிகள் எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அந்த புத்திசாலி எலியை எல்லா எலிகளும் பாராட்டுச்சாம்.
கொஞ்சம் இருங்க, ஒரு முக்கியமான பிரச்சனை. அந்த பூனைக்கு யார் மணியை கட்டி விடுவாங்க? அதை முதல்ல சொல்லுங்க.
என்று அந்த வயதான எலி கேட்டதும் உடனே எல்லா எலிகளும் அமைதியாக இருந்தது. பூனைக்கு மணி கட்ட அந்த எலிகள் யாருக்குமே தைரியம் இல்லை. ஓகே குட்டீஸ், ஸ்டோரி பிடிச்சிருக்குதா? ஐடியா மட்டும் வச்சுக்கிட்டு எதையும் நம்ம பண்ண முடியாது, அதை செய்ய தைரியம் வேணும். ஓகேவா குட்டீஸ்? பாய் குட்டீஸ். chikkubukku சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.